ஹாய்ங்க. உங்கள் வீட்டில் செல்வம் பெருகணுமா? மகாலட்சுமி நிரந்தரமா உங்கள் வீட்டில் வந்து தங்கணுமா? நீங்க வந்து கடன் இல்லாம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணுமா? இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். என் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் பண்ற பூஜை பரிகாரம்லாம் உங்களுக்கு புரியுங்க. இப்போ வந்து நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில வந்து நீங்க வந்து முருகருக்கு விளக்கேத்தலாம். விளக்கேத்தும் போது கண்டிப்பா முருகரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதோட வந்து வேல் வழிபாடும் வெற்றிலை தீபமும் நான் எப்படி போட்டு என்னோட கடனை பணத்தை வந்து எப்படி அதிகரிச்சேன்னு உங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்றேங்க. நீங்க வந்து இது வரைக்கும் செவ்வாய்க்கிழமை கும்பிடாம வெள்ளிக்கிழமை கும்பிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் சிறப்பு தான். வெள்ளியும் கும்பிடலாம், செவ்வாவும் கும்பிடலாம். ஆனா செவ்வாய் வந்து முருகருக்கு, வெள்ளி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு. மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமா நம்ம வீட்டுல தங்கணும்னா நீங்க வந்து வெள்ளிக்கிழமை வந்து காலையில 6 to 8 மகாலட்சுமிய வீட்டுக்கு வரவேற்கிற மாதிரி விளக்கேத்தி காலையிலேயே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நல்லா மஞ்சள் குங்குமத்தோட இருக்கும்போது மகாலட்சுமி தாயார் நம்ம வீடு தேடி வருவாங்க. அதே சமயம் நம்ம மூஞ்சில முழிக்கிற எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் கண்டிப்பா வருங்க. இது இல்லாம வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வெற்றிலை தீபம் போடலாம். வெற்றிலை தீபம் போட்டாலும் செல்வம் பெருகும். குடும்பத்துல எல்லாருமே நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமை 1 to 2 வேல் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து நல்லதுங்க. ரொம்ப கடன் சுமை எவ்வளோ கடனா இருந்தாலும் கண்டிப்பா வெள்ளி 1 to 2 நீங்க வந்து விளக்கேத்தி முருகருக்கு ஒரு வேண்டுதல் வைக்கணுங்க. அந்த வேண்டுதல் எப்படி வைக்கணும்னு இந்த வீடியோட கடைசியில நான் போட்டிருப்பேன். அதுல வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோட கடைசியில போடுறது தான் கண்டிப்பா அந்த வீடியோ வந்து ஒரு 6 லட்சம் ஓடி இருக்குங்க. அதே மாதிரி தாங்க நான் சொல்றேன். உங்களுக்கு கடன் அடையணுமா, இந்த மாதிரி முருகருக்கு வந்து 1 to 2 மதியம் நேரத்துல விளக்கேத்தி நான் சொல்ற ரூல்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க கடன் அடையும். நானும் அப்படிதான் என்னோட 3 லோன் அடைச்சேன்னு அந்த வீடியோல போட்டிருப்பேன். கண்டிப்பா இதை அடைச்சேங்க, உண்மைங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்கிறது எப்படின்னு இப்ப பாக்கலாங்க. நீங்க வெள்ளிக்கிழமை காலைல 6 to 8 விளக்கேத்திட்டு ஒரு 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 பானையில வந்து பச்சரிசி ஃபுல்லா போட்டு அதுல வந்து அன்னபூர்ணி தாயாரை அதுல அமர்த்திட்டு நீங்க வந்து பூஜை பண்ணுங்க. நிரந்தரமா வந்து நம்ம வீட்டுல வந்து ஒரு மளிகை சாமான் குறையாம எல்லாமே வந்து ஃபுல்லா மளிகை சாமான் பொருட்கள் இருந்தாலே நம்ம ஆரோக்கியமா இருப்போம். சமைச்சு சாப்பிட்டு அப்பதான் நம்மளுக்கு ஆரோக்கியம் வருங்க. அதே மாதிரி வந்து வெற்றிலை தீபமும் வந்து செவ்வாய்க்கிழமை நீங்க போடணுங்க. இப்போ நான் வச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி வந்து ஒரு 6 வெற்றிலையை வந்து எடுத்துக்கணுங்க ஒரு தட்டுல. அதுல ஒரே ஒரு விளக்கேத்துனா போதுங்க. நிறைய பேருக்கு வந்து 6 வெற்றிலை தீபம் போடணும்னா 6 விளக்கேத்தி 6 வெற்றிலை போடலாம், அப்படியும் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கேத்திட்டு அகல் விளக்கா இருக்கணுங்க. அப்பதான் ரொம்ப நல்லது. அகல் விளக்குல இந்த மாதிரி ஒரு வெற்றிலை 6 சுத்தி வச்சுட்டு முருகருக்கு நம்ம வெற்றிலை தீபம் போடும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல வந்து செல்வம் பெருகுங்க. நீங்க வந்து வெள்ளி செவ்வாய் 2 வேளை வந்து வெற்றிலை தீபம் கண்டிப்பா போடுங்க. 2 நாளைக்கும் நீங்க வந்து வெற்றிலை தீபம் போடும்போது கண்டிப்பா உங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுங்க.
அதுக்கு ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ வெற்றிலை வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும்னு நீங்க நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிலை தீபம் கை கொடுக்குங்க. இதுல நிறைய யூடியூபர் வேற வெற்றிலை தீபம் வந்து 6 வெற்றிலை ஃபுல்லா வச்சு 6 விளக்கு ஏத்தணும்னு சொல்றாங்க. அது கண்டிப்பா இல்லைங்க. ஒரு விளக்கு ஏத்துனாலே போதும், நல்லதே நடக்குங்க. அதே மாதிரி வந்து நான் செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு வந்து வேல்ல வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்கங்க. வேல் இருக்கவங்க வேலை வச்சு பாலாபிஷேகம் பண்ணலாம். வேல் வந்து இல்லைன்னா நீங்க வந்து முருகர் சிலை இருக்கும்ல, அந்த மாதிரி முருகர் சிலை வச்சும் நீங்க வந்து பாலாபிஷேகம் பண்ணா இன்னும் ரொம்ப நல்லது. நீங்க வந்து எதனா கோயிலுக்கு போகும்போது நீங்க அதிகமா வந்து வாங்க வேண்டிய விஷயம் வந்து நீங்க வந்து போட்டோஸ் அந்த மாதிரி அதிகமா வாங்கிட்டு வந்து பூஜை ரூம் ஃபுல்லா அடைச்சு வைக்காம நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு வேல் வாங்கிட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாலாபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பா முருகரோட அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பாலாபிஷேகம் பண்ணும்போது செல்வ வளம் பெருகும் தாங்க சொல்றாங்க. நீங்க வந்து வேலுக்கு தான் பண்ணணும்னு இல்லை, மகாலட்சுமி தாயாருக்கு பண்ணலாம், முருகருக்கு பண்ணலாம். உங்ககிட்ட குட்டியா என்னென்ன விக்கிரகம் இருக்கோ அது வச்சு நீங்க பண்ணலாங்க. நான் வந்து வேலுக்கு பாலாபிஷேகம் பண்றது வழக்கமா வச்சிருக்காங்க. வெள்ளி செவ்வாய் காலையில வந்து 6 to 8 பண்ணலாம். நைட்டு வந்து 8 to 9 பண்ணலாங்க. நான் வந்து செவ்வாய்க்கிழமை பண்றேங்க. அதே மாதிரி வந்து உங்க கடன் எல்லாம் அடையணும்னா நீங்க வந்து 1 to 2 செவ்வாய்க்கிழமை மதியத்துல வந்து விளக்கேத்தி வச்சுட்டு உங்க கடன்லாம் அடையணும்னு ஒரு ஒயிட் பேப்பரை பிங்க் கலர் ஸ்கெட்சில் நீங்க என்னென்ன கடன் இருக்கோ, லோன் இருக்கோ, நகை எதனா அடமானத்துல இருக்கோ அது எல்லாமே மூட்டணும்னா அந்த மாதிரி ஒரு வழிபாடு செஞ்சு அந்த பேப்பர்ல எழுதி வைக்கணுங்க. அது எப்படி வைக்கணும் இந்த வீடியோட அடுத்தது நான் சொல்றேன். அடுத்தது இதை வந்து நீங்க ரெகுலரா வந்து எத்தனை நாள் நீங்க ஃபாலோ பண்ணணும்னா நீங்க வந்து ஒவ்வொரு செவ்வாவும் பண்ணலாம். உங்களால சப்போஸ் நடுவுல வந்து முடியலன்னா ஒரு வாரம் விட்டுட்டு அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணலாம். ஆனா கண்டிப்பா ஒரு மாற்றம் நடக்கும். நடக்கும்போது நீங்களே வந்து அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணுவீங்க. நான் சொல்றது என்ன, தொடர்ந்து ஒரு 3 வாரம் போடுங்க வெற்றிலை தீபத்தை. கண்டிப்பா உங்களுக்கு வந்து செல்வம் வரும். ஏதோ ஒரு வழியில பண வரவு கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. நீங்க நகை எதனா வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயாரை வேண்டி அம்மா என்னோட நகையை வீடு கொண்டு வந்து சேர்த்துரு அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா ஒரு வேண்டுதலை வைங்க. அதே சமயம் வந்து ரொம்ப வந்து ஆடம்பரமா தான் ஒரு பூஜை பண்ணணும்னு இல்லைங்க. சிம்பிளா உங்க கிச்சன்ல முடிஞ்சா கூட ஒரு அன்னபூர்ணி சிலை வச்சு நீங்க கும்பிடலாம். சின்னதா ஒரு மகாலட்சுமி சிலை வச்சு நீங்க கும்பிடலாம். இதுக்குன்னே மகாலட்சுமி வந்து வேலூர்ல வந்து மகாலட்சுமிக்குனே ஒரு தங்க கோயில் கட்டி வச்சிருக்காங்கங்க. அந்த கோயில் எவ்வளவு பிரம்மாண்டமா சிறப்பா இருக்கு தெரியுமாங்க. அங்க போயிட்டு வந்த ஒரு நாளைக்கு அது உள்ள போன 3 ஹவருமே ஒரு 10 நிமிஷம் மாதிரி முடிஞ்சிச்சுங்க. வேலூர்ல இருக்க தங்க கோயில்ல வந்து மகாலட்சுமி தாயார அப்படியே தங்கத்திலேயே ஃபுல்லா செஞ்சு வச்சிருக்காங்கங்க. அதுல வந்து அவங்களுக்கு கட்டுற சாரியில இருந்து தங்கத்திலேயே பண்ணி வச்சிருக்காங்கங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு செல்வம் அதிகமாகும்னா நம்ம மகாலட்சுமி தாயாரை தாங்க கும்பிடணும். மற்ற தெய்வத்தெல்லாம் இல்லாத சிறப்பு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து செல்வத்துல இருக்காருங்க. அதனாலதாங்க பெருமாள் வந்து அவங்கள நெஞ்சிலேயே வச்சிருக்காரு. மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடம் நிரந்தரமா வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆரோக்கியத்துக்கும் ஒரு நோய் நொடிக்கும் எல்லாமே இல்லாம எல்லாருமே வந்து இப்போ எல்லாருமே வந்து ஒரு காசு கஷ்டத்துல பண கஷ்டத்துல தாங்க சுத்திட்டு இருக்காங்க. அதனால நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்காங்களே. அதுவே பண காசு எல்லார் கையிலயும் அதிகமா இருக்கும்போது எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத பிரச்சனை வராது, கொஞ்சம் நிம்மதியும் இருக்குங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு என்ன சேலரியோ அதுக்குள்ளதாங்க எல்லா லேடிஸ் வந்து ஒரு இப்போ ஒரு பட்ஜெட்டை வந்து நிர்ணயிக்க முடியுது. அவங்களால அதை மேல் கொண்டு வந்து எந்த வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ண முடியல. அதனால வந்து அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்கும்போது வீடு வந்து கொஞ்சம் பிரச்சனை வருங்க. இப்படி பிரச்சனைலாம் வராம இருக்கணும்னா அவங்க வந்து வெள்ளி செவ்வாய் கண்டிப்பா வந்து வெத்தலை தீபம் போடுங்க. உங்க வீட்டுக்கே வந்து செல்வம் வந்து தேடி வருங்க. இது வந்து நான் ரியலைஸ் பண்ணி தாங்க சொல்றேன். அதே மாதிரி வந்து நீங்க பாக்குற இடத்தெல்லாம் வந்து எங்கெங்க பாக்குறீங்க அங்கெல்லாம் வந்து நோட் நோட்டா வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சில்லற காயினுங்க. நீங்க அடிக்கடிக்கு சில்லற இப்போ ஒரு நம்ம ஒரு 100 ரூபா மாத்திட்டு 200 ரூபா மாத்திட்டு மிச்ச காசு சில்லற காசு இருக்கும்ல, அது பாக்குற இடத்துலலாம் கண்ணுக்கு படுற மாதிரியோ கிச்சன்ல ஒரு மசாலா டப்பா பக்கத்துல ஒரு மேலேயே அப்படியே வச்சிருங்க. வைக்கும் போது அதிகமா அதை பார்த்துட்டே இருக்கும் போது எத்தனை பொருளை நம்ம அதிகமா பார்த்துட்டே இருக்கோமோ அது அதிகமா நம்மளை வந்து தேடி வருங்க. இது வந்து உண்மைங்க. இப்போ நான் வந்து என்னோட வழிபாடை வந்து ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ சாமிக்கு வந்து பிரசாதம்லாம் செஞ்சு வச்சுட்டு, வழக்கமாக நீங்கள் வந்து எல்லா வடை பாயாசம் அந்த மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்ச ஒரு சக்கரை பொங்கல் மட்டும் கூட செய்யலாம். இல்லைன்னா ஒரு பாயாசம் மட்டும் கூட செய்யலாங்க. இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து ஃபுல்லாக தடபுடலாக செஞ்சு வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா நாளும் எதனா ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் தான் செய்வாங்க. வெறும் சக்கரை கல்கண்டு மட்டும் வச்சு கூட நீங்கள் சாமி கும்பிடலாம். சாமிக்கு நெய்வேதமாக கும்பிடலாம். நான் வந்து முருகருக்கு வந்து வடை பாயாசம் சாம்பார் எல்லாமே செஞ்சு படைச்சிருக்கேங்க. நம்மளால என்ன முடியுதோ அது செய்யலாங்க. கடவுள் வந்து அதுக்காகலாம் ஒன்றும் நம்மள வேண்டுதலை நிறைவேற்றாம போயிட மாட்டாரு. இப்போ வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து என்னென்ன பெருசாக நினைப்பீங்க? நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், எந்த கடனும் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், கொஞ்சம் கையில் காசு போனால் தங்கணும்னு நினைப்பீங்க. காசு பணம் அதிகமாக தங்கணும்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து மற்றவங்களுக்கு வந்து காசு கொடுக்கறத நிறுத்திடுங்க. அப்போதான் யாருன்னா வந்து காசு கேட்பாங்க, இல்லை உப்பு கேட்பாங்க, இல்லை சர்க்கரை கேட்பாங்க. இந்த மாதிரி யாருன்னா எதனா கடன் கேட்கும் போது நாளைக்கு தரேங்க அப்படின்னு சொல்ல பழகுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக எப்போவுமே கேட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம மகாலட்சுமி வந்து அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்கங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து மல்லிப்பூ வந்து கட்டி போடுங்கங்க. மல்லிப்பூ வாசம் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக செல்வம் வளம் பெருகுங்க. இது என்ன புதுசாக மல்லிப்பூன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. மல்லிப்பூக்கு வந்து கண்டிப்பாக பணத்தை இருக்கிற சக்தி இருக்குதுங்க. ஒரு வாசமான பொருள் எது வச்சாலுமே பணத்தை இருக்கிற சக்தி கண்டிப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தாங்க பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து சாமி ரூம்ல அதிகமா வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து என்னோட கடையில வந்து கல்லாட்ராவில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது போட்டு வச்சிருக்கேங்க. இது போட்டு வைக்கும் போது எப்பவுமே கொஞ்சம் கடை ரெகுலரா ஓடிட்டே இருக்க மாதிரி தெரியுங்க. சில சமயம் சப்போஸ் அது பழசாயிடுச்சு எடுத்துட்டு நான் அப்புறம் கொஞ்சம் வைக்காம விட்டுட்டேன்னா கடை கொஞ்சம் ஓட நிறுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த கடன் அடையணும், லோன் வந்து லோன் முடியணும், கடன் அடையணும், நான் ஒரு 3 லோன் அடைச்சேன்ல, அது எப்படி அடைச்சேன்னு இதில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பரை வந்து 4 பக்கம் ஃபுல்லாக மடிச்சுட்டு பிங்க் கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கணுங்க. பிங்க் கலர் ஸ்கெட்ச் எடுத்து என்னோட கடன் அடையணும், என்னோட லோன் முடியணும், என்னோட நகை மீட்டணும், உங்களுக்கு என்னென்ன கடன் இருக்கோ யாருக்கு தரணுமோ அவங்க பேர் கூட எழுதிக்கலாங்க. எழுதி ஃபுல்லாக இதை வந்து நான் சொல்லலைங்க, பெரிய யூடியூபர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. அதில் அவர் சொன்னார் பர்டிகுலராக ஒரு விஷயம். என்னோட சேனலை பார்க்குற என்னோட யூடியூபராக இருந்தால் என்னோட அதாவது என்னன்னா அவர் சொல்றதை நம்ம செய்கிறவங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக 1.15க்கு இது மாதிரி எழுதி நீங்கள் வழி பண்ணணும். நான் வெளியே இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன், என்னால் முடியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அதை ஃபாலோ விட்டுருங்க நான் சொல்கிறேன்னு சொன்னாருங்க. ஆனால் அவரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாருங்க, அந்த மாதிரி நம்ம செய்யணும் அவசியம் இல்லை. 1 to 2 கண்டிப்பாக அதுக்குள்ளான டைமில் வந்து நீங்கள் இதை எழுதி வந்து முருகருக்கு வேண்டுதல் வச்சு நீங்கள் பூஜை ரூம்லையோ இல்லைன்னா வந்து அது வந்து ஆக்சுவலாக வந்து அக்னி மூலையை பார்த்து குபேர மூலையில வைக்கணுங்க. வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம கடனை வந்து அடையும்னு சொல்கிறாங்க. நான் வந்து அதை ட்ரை பண்ணி ஒரு 14-15 வாரத்திலேயே என்னோட 3 லோனையும் நான் முடிச்சிருக்கேங்க. இதே மாதிரி வந்து இந்த கவரில் எழுதிட்டு 100 ரூபாவோ 1 ரூபாவோ 10 ரூபாவோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை எடுத்து எழுதி ஒன்று பூஜை ரூமில் வைக்கலாம், இல்லைன்னா வந்து குபேர மூலையில வைக்கலாங்க. அந்த மாதிரி நான் வந்து வார வாரம் செஞ்சுருந்தேங்க. செவ்வாய்க்கிழமை 1 to 2 1 to 2 கரெக்டாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தாங்க என்னோட 3 லோனையும் முடித்தேன். இப்போ வந்து நான் முருகருக்கு வந்து என்னோட வேண்டுதலை எப்படி செஞ்சேன்னு நிறைய பேர் வந்து வீடியோ போட சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து அதை வச்சிருக்கேன். வேல் வழிபாடு பண்ணிட்டல, அதனால அங்கேயே வச்சிருக்கேங்க. முருகர் கண்டிப்பாக அனுகூலம் செய்வார், நம்ம வீட்டுக்கு நிறைய பணத்தை தேடி வர வைப்பாருங்க. நம்மளால முடிஞ்சதுங்க. நீங்க வந்து உங்களால முடிஞ்ச உதவியை வந்து இல்லாதவங்களுக்கும், ஒரு ஊனமுற்றவங்களுக்கும், ஒரு கால் இல்லாதவங்களுக்கும், ஒரு படிப்புக்கு முடியாத ஒரு சின்ன பசங்களுக்கும் கண்டிப்பா நீங்க முடிஞ்ச உதவி செய்யுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தாலோ இல்லைன்னா எதனா காசு கடன் இருந்தாலோ டக்குன்னு என் கையில என்ன பொருள் இருக்கோ அது பக்கத்துல யார்கிட்டனா அதுக்குன்னு வருவாங்கல்லங்க. சம்டைம்ஸ் கடைக்கு யாருன்னா வருவாங்க, ரொம்ப கடை ஓடாம இருக்கும். நான் பட்டு ரொம்ப நாளா சாரி கண்டிப்பா ஓடாம இருக்கும். ஒரு நிறைய சாரீலாம் அதெல்லாம் எடுத்து ரிட்டன் போடாம கண்டிப்பா எடுத்து ஒரு சாரி கொடுத்துருவேன், இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா நல்லா இருங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறது வந்து நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம்னா அது வந்து அவங்க வந்து இவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அப்ப திருப்பி திருப்பி அவங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா அது வந்து தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரிதாங்க நீங்களும் உங்களால முடிஞ்சது ஒரு ரோட்ல ஒரு நாய் இருக்கா, அந்த நாய்க்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, கண்டிப்பா அதுல நடக்கும். காக்கா இருக்கா, காக்கா கொஞ்சம் ஒரு கை சாப்பாடு வந்து நீங்க செஞ்சு மிச்சம் போக காக்கா எங்க வருதோ அங்க எடுத்து தேடி போய் வச்சிருவாங்க. சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு வீட்லயே வந்து வாங்கிட்டு போவோம், அது நம்ம கர்மா கழிஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம். சில பேருக்குலாம் வந்து காக்கா சில சமயம் சில வீட்டுக்கெல்லாம் வராதுங்க. அப்போ அது எங்க இருக்கோ அங்க தேடி போய் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நம்ம கர்மா கழியும். நம்மளுக்கும் வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது வந்து விலகுங்க கண்டிப்பா. இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வேல் வச்சு வழிபாடு பண்றல, நீங்களும் உங்களால முடிஞ்சதுக்கு நீங்களும் ஒரு வேல் வாங்கி வழிபாடு பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது கண்டிப்பா இல்லாதவங்களுக்கோ செய்யுங்க. கண்டிப்பா மகாலட்சுமி உங்களை தேடி வருவாங்க.
உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு கண்டிப்பா நீங்க செய்யுங்க. அது நம்மளுக்கு 2 மடங்கா திரும்பி வருங்க. இப்ப நம்ம யாருக்குன்னா வந்து ஒரு ரூ. 1 ரூ. 10 கொடுத்து உதவி செய்யறோம்னா, அந்த ரூ. 10 நம்மளுக்கு திரும்பி வருங்க. யாருன்னா நம்மள வந்து, அம்மா கொஞ்சம் காசு கொடுங்க, எதனா கொடுங்க நம்மள கேட்கும்போது, இல்ல போங்கன்னு சொல்லாம நம்ம செய்யும் போது, நம்மளுக்கும் அந்த இல்ல அப்படின்ற வார்த்தை வந்து நம்மளுக்கு இல்லாம போகுங்க. நம்மளுக்கும் பண வரவு கண்டிப்பா தேடி வருங்க. நீங்களும் வந்து வெற்றிலை தீபம் கண்டிப்பா போடுங்க. வேல் வழிபாடு செய்யுங்க. முருகருக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க. உங்களால முடிஞ்சது அன்னதானமும், இல்லைன்னா யாருக்காவது ஒரு துணியும், இல்லைன்னா ஏதோ ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து வேல் வழிபாடும் பாலாபிஷேகமும் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்குங்க. உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு. நீங்களும் வந்து உங்க பூஜை ரூமை சுத்தமா வச்சுக்குங்க. வீடையும் சுத்தமா வச்சுக்குங்க. அப்போ மனசும் சுத்தமா இருக்கும். அப்பதான் நம்ம வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க முடியும். எப்பவுமே வீட்ல வந்து வாசனையான திரவியத்தையோ, சாம்பிராணியோ, ஊதுவத்தியோ ஏத்தி வைங்க. கண்டிப்பா அது வந்து நம்மளுக்கு வந்து கெட்டதை இழுத்துட்டு வந்து கொடுக்காம நல்லதையே இழுத்துட்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கும் நல்லதே நடக்குங்க. பாய்ங்க.